வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். ஜனாதிபதியாக பதவி வகிக்கக்கூடிய சாத்தியங்கள் தற்போதைய மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு கிடையாது என இலங்கை தொழிலாளர் மக்கள் முன்னணியின் தலைவர் சமீர பெரேரா தெரிவித்துள்ளார். அவர்களுடைய வரலாறு தற்போது குப்பை தொட்டியில் வீசப்பட்டு விட்டது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் ராஜபக்ச குடும்பத்தில் அரசியலை மக்கள் ஏற்கனவே நிராகரித்து விட்டார்கள் என அவர் விமர்சித்துள்ளார். ராஜபக்சர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு எவ்வித சந்தர்ப்பமும் கிடையாது. நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதியானால் புதிய மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்படும் என கூறப்படும் கருத்துக்கள் நகைப்புக்குரியதாக குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக பிரதமர் ஹர்னி அமரசூரியவுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் சேறுபூசல்கள் கண்டிக்கப்பட வேண்டியவை. பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்க மிகவும் இழிவான பிரச்சாரங்களில் ஈடுபட்டும் வருகின்றார்கள். எனினும் கல்வி அமைச்சில் அமைப்பு நடவடிக்கைகள் திறந்த வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய வகையில் முன்னெடுக்கப்பட வேண்டும். கல்வி வணிகமயப்படுத்துவதனை வன்மையாக கடுமையாக எதிர்ப்பதாகவும் குறிப்பாக பாடசாலைகளை மூடும் திட்டம் ஏற்புடையது அல்ல எனவும் சமீர பெரேரா தெரிவித்துள்ளார். பிரதமர் ஹர்னி அமரசூரியவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை எதிர்வரும் இருபதாம் தேதி கையளிக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நம்பிக்கையில்லா பிரேரணையை கடந்த ஒன்பதாம் தேதி சபாநாயகரிடம் கையளிக்க எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி திட்டமிட்டும் இருந்தது. இதற்காக எதிரணி நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் கையெழுத்து திரட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள ஏனைய சில பாடங்களிலும் உள்ள சிக்கல்கள் குறித்து ஐக்கிய மக்கள் சக்திக்கு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இது குறித்து தகவலையும் சேகரித்து காத்திரமானதொரு பிரேரணையை முன்வைக்கும் நோக்கிலே நம்பிக்கையில்லா பிரேரணை தாமதமாக்கப்பட்டுள்ளது என கூறப்படுகின்றது. தரம் ஆறு ஆங்கில பாடத்தில் வயது வந்தோர் வலைதளங்களுக்கான இணைய இணைப்பு சேர்க்கப்பட்ட விவகாரம் இலங்கை அரசியலில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இதனை மையப்படுத்தியே கல்வி அமைச்சரான பிரதமர் ஹர்னி அமரசூரியவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவதற்குரிய ஏற்பாடுகள் இடம்பெறுகின்றது. எனினும் கல்வி மறுசீரமைப்பை சீர்குலைப்பதற்காக எதிரணிகள் சதி நடவடிக்கைகள் இதுவென நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் ஆளுங்கட்சி கருத்து வெளியிட்டுள்ளது. ஜனவரி மாதத்துக்குரிய இரண்டாவது வார நாடாளுமன்ற அமர்வு எதிர்வரும் இருபதாம் தேதி ஆரம்பமாகும் என குறிப்பிடத்தக்கதாக சொல்லப்படுகின்றது. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச இன்று முதல் தொடர்ச்சியான சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார். இசுருபாயவில் உள்ள கல்வி அமைச்சுக்கு முன்னால் இவர் இன்று காலை முதல் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார். புதிய கல்வி சீர்திருத்தத்தை கைவிட வேண்டும் என்றும் கல்வி அமைச்சர் பிரதமர் ஹர்னி அமரசூரிய பதவி விலக வேண்டும் என்றும் வலியுறுத்தி முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தொடர்ச்சியான சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இவ்வருடத்துக்குள் தேர்தலை நடத்துவதற்கான அழுத்தங்களை எவ்வாறு பிரயோகிப்பது என்பது குறித்து இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் கலந்துரையாட உள்ளது. மாகாண சபை தேர்தலை எந்த முறையின் கீழ் நடத்தப்பட வேண்டும் என்பதை ஆராய்வதற்கும் இது குறித்து விதப்புரைகள் மற்றும் யோசனைகளை முன்வைப்பதற்கும் மூன்று மாத கால அவகாசம் வழங்கப்பட்ட பன்னிரண்டு பேரடங்கிய விசேட செயற்குழு நியமிக்கப்படுவதற்கான யோசனை ஆளுந்தரப்பின் பிரதம கொறடாவான நலிந்த ஜெயதிசவினால் அண்மையில் சபையில் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஜா அரசாங்க வெகு விரைவில் மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்பதே இந்தியாவின் நிலைப்பாடு என தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் எதிர்வரும் பதினாறாம் தேதி பிற்பகல் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழரசு கட்சியில் அலுவலகத்தில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொதுமக்கள் தங்களது தனிப்பட்ட தகவலையோ அல்லது வங்கி மற்றும் நிதி தொடர்பான விவரங்களையோ எவருக்கும் பகிர வேண்டாம் என போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ வூட்லர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சமூக வலைதளங்கள் மூலம் முன்னெடுக்கப்படும் நிதி மோசடிகள் மற்றும் ஏனைய சட்டவிரோத செயற்பாடுகளை கையாள்வதற்கு சைபர் குற்றத்தடுப்பு பிரிவு முழுமையாக வசதிகளுடன் தயார்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறான குற்றங்களில் ஈடுபடுவோர் கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு எதிராக போலீசார் தயவு தாட்சமின்றி நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என குறிப்பிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தலைமையகத்தில் புதிதாக நிறுவப்பட்டுள்ள சைபர் குற்றத்தடுப்பு பிரிவு முன்னெடுத்துள்ள விசாரணைகளை தொடர்ந்து இந்த எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. பல மாகாணங்களில் கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான அம்பர் எச்சரிக்கையை வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி இன்று நண்பகல் வெளியிட்டுள்ள இந்த எச்சரிக்கையானது இரவு பதினோரு மணி வரை நடைமுறையில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையிலே இந்த விடயமானது தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு, வடமேற்கு மற்றும் சப்ரகமு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் கடுமையான மின்னலுடன் கூடிய இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்று மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க பொதுமக்கள் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். தரமாறு ஆங்கில அச்சு புத்தகத்தில் சர்ச்சைக்குரிய வலைதளத்தை உட்புகுத்திய நபர் யார் என்பதை இனங்கண்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். அப்படியாயின் குற்றப்புலனாய்வு பிரிவு அந்த நபரை ஏன் கைது செய்யவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். சர்ச்சைக்குரிய ஆங்கில புத்தக தொகுப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலவச கல்வியை பாதுகாக்குமாறு தெரிவித்து கூட்டு எதிர்க்கட்சி மத்துகமவில் ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளும் போது அதற்கு எதிராக தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஹொட்ட அச்சி பெண்கள் சிலரை ஒன்றிணைத்துக் கொண்டு பிரதமரை பாதுகாத்துக் கொள்ள ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். உண்மையில் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பிரதமரை பாதுகாப்பதற்கு முன்னர் உகண்டாவில் இருக்கும் பணத்தை கொண்டு வர தேவையில்லையா என மக்களை கேள்வி கேட்டு வந்தார்.
அதனால் அவர் மக்களுக்கு போய் வாக்குறுதி வழங்காமல் உகண்டாவில் இருக்கும் பணத்தை நாட்டுக்கு கொண்டு வரவே ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும். அத்துடன் கல்வி அமைச்சராக பிரதமர் ஹர்னி கல்வி மறுசீரமைப்பு மேற்கொள்வதாக தெரிவித்து தரமாறு மாணவர்களின் பாடப்புத்தகத்தில் ஏன் இந்த சர்ச்சைக்குரிய வலைதளத்தை புகுத்தினார்? இது எதிர்பார்க்காமல் இடம்பெற்ற ஒன்றாக இருக்க முடியாது. இந்த விடயம் தொடர்பில் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலுக கலுவேவிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பும் போது இந்த சர்ச்சைக்குரிய வலைதளத்தை பாடப்புத்தகத்தில் புகுத்திய நபர் இனங்காணப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அந்த நேரம் நாலக கலுவேவ இதற்கு முன்னர் இந்த சர்ச்சை தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். அவரின் இந்த முறைப்பாட்டுக்கமைய குற்றப்புலனாய்வு பிரிவு அல்லது வேறு விசாரணை பிரிவினர் கல்வி அமைச்சின் செயலாளரை இனம் கண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நபரை அழைத்து தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளதா என கேட்கின்றோம். நாங்கள் அறிந்த அளவில் அவ்வாறான எந்த விசாரணையும் மேற்கொள்ளப்படவில்லை. எனவே கல்வி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரதமர் ஆரம்பத்திலிருந்து இருந்து வந்த நிலைப்பாடே தற்போது அவரின் ஆலோசனையின் பிரகாரம் இடம்பெறுகின்றது. பிரதமர் மகாநாயக்க தேரர்களை சந்தித்து கலந்துரையாடும் போது குறித்த வலைதளம் பாடப்புத்தகத்தில் புகுத்தப்பட்டுள்ள போது அதன் ஊடாக பிரவேசிக்குமாறு அதில் தெரிவிக்கப்படவில்லை என குறிப்பிட்டிருந்தார். அவர்களின் இந்த கூற்றின் மூலம் அரசாங்கத்தின் நிலைப்பாடே பாடப்புத்தகத்தில் உள்வாங்கப்பட்டிருக்கிறது என்பது தெளிவாகின்றது என குறிப்பிட்டுள்ளார். யாழ் தையிட்டியில் திசவிகாரைக்காக ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளை விடுவிக்க முடியாது என்று எவரும் தெரிவிக்கவில்லை. இவ்வாறு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். திசவிகாரிக்காக ஆரம்பிக்கப்பட்ட காணிகள் தொடர்பில் தீர்மானிப்பதற்காக கொழும்பில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் காணிகளை விடுவிக்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டமை தொடர்பில் நம்பகரமாக கிடைத்த தகவலுக்கு அமைய வினவிய போதே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். காணிகளை விடுவிக்க முடியாது என எவரும் கூறவில்லை. விரைவில் அடுத்த கட்ட கலந்துரையாடல் இடம்பெற உள்ளது. பெரும்பாலும் எதிர்வரும் மாதம் அந்த கலந்துரையாடல் இடம்பெறும் என அமைச்சர் சந்திரசேகர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றொரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கலாம். வணக்கம்.